Yathirai dot com யாத்ரீகர்களுக்கு அன்பு வணக்கம். சிவபெருமானே நேரடியாக உருவாக்கிய நகரம் வருணா, ஆசி ஆகிய இரு நதிகளின் நடுவில் அமைந்துள்ள க்ஷேத்திரம். நமது பாவங்களை போக்கி புண்ணியத்தை அருளும் பன்னிரண்டு ஜோதிர்லிங்கத் தலங்களில் முக்தி தரும் முக்கிய தலமான காசி, கயா, திரிவேணி சங்கமம் மற்றும் அயோத்தி ஆகிய ஆலயங்களையும் தரிசிக்கும் காசி மற்றும் அயோத்தியா யாத்திரை விமானம் மற்றும் கார் வழி பயணத் திட்டம். மொத்தம் ஐந்து நாட்கள். பயண நாள் ஒன்று. காலை ஆறு மணியளவில் சென்னை அல்லது மற்ற நகரங்களில் இருந்து விமானம் மூலம் புறப்பட்டு ஹைதராபாத் வழியாக காலை பதினோரு மணியளவில் வாரணாசி நகரினை சென்றடைகிறோம். வாரணாசி விமான நிலையத்தில் இருந்து ஐந்து நபர்களுக்கு ஒரு இன்னோவா கார் என்ற வகையில் இன்னோவா கார் மூலம் புறப்பட்டு வாரணாசியில் உள்ள மூன்று நட்சத்திர விடுதியில் செக்-இன் செய்து சிறிது ஓய்வுக்குப் பிறகு மதிய உணவை முடித்துக் கொள்கிறோம். அன்று மதியம் வாரணாசியில் உள்ள கங்கை நதியில் படகு மூலம் பயணம் செய்து உலகப் புகழ்பெற்ற பன்னிரண்டு ஜோதிர்லிங்கங்களில் ஒன்றான காசி விஸ்வநாதர் ஆலயத்தை வந்தடைகிறோம். புதிதாக புனரமைக்கப்பட்டுள்ள காசி விஸ்வநாதர் ஆலயத்தில் சிவபெருமான் நெருப்பு தூணாக தோன்றிய இடத்தில் சுயம்பு சிவலிங்கமாக உள்ள காசி விஸ்வநாதரை நமது கண்களால் தரிசனம் செய்து கொள்கிறோம். பின்னர் காசி விஸ்வநாதர் ஆலயத்திற்கு அருகில் வாரணாசி நகரின் அதிதேவதையாக இருக்கும் உலக உயிர்களுக்கெல்லாம் உணவு அளிக்கும் அன்னபூரணி தேவியை தரிசனம் செய்கிறோம். மேலும் ஐம்பத்தோரு சக்தி பீடங்களில் ஒன்றான பார்வதி தேவியின் வலது காது மற்றும் காதின் ரத்தினங்கள் விழுந்த இடமான விசாலாட்சி அம்மன் ஆலயத்தில் காசி விசாலாட்சி அம்மனை நமது கண்களால் தரிசனம் செய்து கொள்கிறோம். அன்று மாலை சூரிய அஸ்தமன நேரத்தில் பல நூற்றாண்டுகளாக நடைபெற்று வரும் உலகப் புகழ்பெற்ற கங்கையை ஆராதிக்கும் கங்கா ஆரத்தியை பல்லாயிரம் மக்களுடன் இணைந்து கண்டு களிக்கிறோம். பின்னர் வாரணாசியில் உள்ள மூன்று நட்சத்திர விடுதியில் இரவு உணவை முடித்து இரவு தங்குகிறோம். பயண நாள் இரண்டு. காலை ஐந்து மணி அளவில் வாரணாசியில் இருந்து இன்னோவா கார் மூலம் புறப்பட்டு இருநூற்று நாற்பது கிலோமீட்டர்கள் பயணம் செய்து பீகார் மாநிலத்தில் உள்ள கயா நகரினை சென்றடைகிறோம். கயா நகரில் தர்மஷீலா ஆலயத்தில் உள்ள விஷ்ணு பாதத்தை தரிசனம் செய்து கொள்கிறோம். பின்னர் ராமாயணத்தில் ஸ்ரீராமபிரான் தசரத மன்னனுக்கு பிண்டதானம் செய்த இடத்தில் காலம் சென்ற நம் முன்னோர்களுக்கு அவர்களது ஆன்மா சாந்தி அடையவும் அவர்கள் மோட்சம் அடையவும் கயா பிண்டதான தலத்தில் நமது முன்னோர்களுக்கு அவரவர் சொந்த செலவில் தர்ப்பணம் செய்து கடமையாற்றுகிறோம். மதிய உணவிற்கு பின்பு ஐம்பத்தோரு சக்தி பீடங்களில் ஒன்றான பார்வதி தேவியின் மார்புப் பகுதி விழுந்த இடமான கயா மங்கள கௌரி ஆலயத்தில் மங்கள கௌரி அம்மனை தரிசனம் செய்கிறோம். பின்னர் புத்தருக்கு ஞானோதயம் கிடைக்கப் பெற்ற புத்த கயாவில் மகாபோதி ஆலயம் மற்றும் போதிமரம் ஆகியவற்றை தரிசனம் செய்து புத்தரின் ஆசிகளை பெற்றுக்கொள்கிறோம். அன்று மாலை நான்கு மணி அளவில் புத்த கயாவில் இருந்து இன்னோவா கார் மூலம் புறப்பட்டு இருநூற்று நாற்பது கிலோமீட்டர்கள் பயணம் செய்து வாரணாசியை வந்தடைகிறோம். அன்றிரவு வாரணாசியில் உள்ள மூன்று நட்சத்திர விடுதியில் இரவு உணவை முடித்து பின்னர் இரவு தங்குகிறோம். பயண நாள் மூன்று. காலை ஏழு மணி அளவில் வாரணாசியில் இருந்து இன்னோவா கார் மூலம் புறப்பட்டு நூற்று இருபது கிலோமீட்டர்கள் பயணம் செய்து அலகாபாத் எனும் பிரயாக்ராஜ் நகரை சென்றடைகிறோம். பிரயாக்ராஜ் நகருக்கு அருகில் உள்ள இடத்தில் இமயமலையில் உற்பத்தியாகி பாய்ந்து வரும் நதிகளான தெளிவான மஞ்சள் நிற நீரோட்டத்தை கொண்ட கங்கை நதியும் ஆழமான நீலம் மற்றும் பச்சை வண்ணம் கொண்ட யமுனா நதியும் கண்களுக்குத் தெரியாமல் பூமிக்கு அடியில் இருந்து உருவாகும் சரஸ்வதி நதியும் சங்கமிக்கும் மூன்று நதிகளின் திரிவேணி சங்கமத்தில் புனித நீராடி புண்ணியங்களை பெற்றுக்கொள்கிறோம். விருப்பம் உள்ளவர்கள் அவரவர் சொந்த செலவில் தமது முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்து கடமை ஆற்றலாம். பின்னர் அங்குள்ள உலகிலேயே படுத்த நிலையில் காட்சியளிக்கும் ஒரே ஹனுமன் ஆலயமாகிய ஸ்ரீ படே ஹனுமன் ஆலயத்தில் தரிசனம் செய்கிறோம். பின்னர் ஐம்பத்தோரு சக்தி பீடங்களில் ஒன்றான பார்வதி தேவியின் உடல் பகுதி விழுந்து உடனே மாயமான இடமான அலுப்தேவி அம்மன் ஆலயத்தில் அலுப்தேவி அம்மனை தரிசனம் செய்கிறோம். பின்னர் அங்கிருந்து புறப்பட்டு பிரயாக்ராஜ் நகரில் உள்ள நேரு அவர்களின் பிறந்த இடமான ஆனந்த பவன் மற்றும் பரத்வாஜ் முனிவர் வாழ்ந்த இடமான பரத்வாஜ் ஆசிரமம் ஆகியவற்றை கண்டுகளித்து அன்று இரவு பிரயாக்ராஜ் நகரில் உள்ள மூன்று நட்சத்திர விடுதியில் இரவு உணவை முடித்து இரவு தங்குகிறோம். பயண நாள் நான்கு. காலை ஏழு மணியளவில் பிரயாக்ராஜ் நகரிலிருந்து இன்னோவா கார் மூலம் புறப்பட்டு நூற்று அறுபது கிலோமீட்டர்கள் பயணம் செய்து அயோத்தி நகரினை சென்றடைகிறோம். அயோத்தியா நகரில் புதிதாக கட்டப்பட்டுள்ள ஸ்ரீராமபிரான் ஆலயத்தில் ஸ்ரீராமபிரானை நமது கண்களால் தரிசனம் செய்கிறோம். பின்னர் அயோத்தியா நகரில் உள்ள ராம தர்பார், சரயூ நதி, கோட்டை ஹனுமன் ஆலயம் ஆகிய தலங்களை தரிசனம் செய்து கொள்கிறோம். பின்னர் மாலை மூன்று மணியளவில் அயோத்தியா நகரில் இருந்து இன்னோவா கார் மூலம் புறப்பட்டு இருநூற்று பதினெட்டு கிலோமீட்டர்கள் பயணம் செய்து வாரணாசியை வந்தடைகிறோம். அன்றிரவு வாரணாசியில் உள்ள மூன்று நட்சத்திர விடுதியில் இரவு உணவை முடித்து இரவு தங்குகிறோம். பயண நாள் ஐந்து. காலை ஆறு மணி அளவில் வாரணாசியில் உள்ள கங்கை நதியில் புனித நீராடி மகிழ்கிறோம். கங்கை கரையில் அவரவர் சொந்த செலவில் தமது முன்னோர்களுக்கு தர்ப்பணம் அல்லது திதி கொடுத்து கடமை ஆற்றலாம். காலை சிற்றுண்டிக்குப் பின்னர் வாரணாசி நகரில் உள்ள மிகப் புகழ்பெற்ற சித்தி விநாயகர் ஆலயம், துர்காதேவி ஆலயம், துளசிமான்ஸ் ஆலயம், சங்கடமோச்சன் ஆலயம், கால பைரவர் ஆலயம், பிர்லா ஆலயம் ஆகிய ஆலயங்களை தரிசனம் செய்து கொள்கிறோம். அன்று மாலை முக்தி தரும் வாரணாசி நகரில் இருந்து புறப்பட்டு நான்கு மணி அளவில் வாரணாசி விமான நிலையத்தை வந்தடைந்து வாரணாசி விமான நிலையத்தில் இருந்து இரவு ஏழு மணி அளவில் விமானம் மூலம் புறப்பட்டு இரவு பத்து மணி அளவில் சென்னை அல்லது மற்ற நகரங்களை வந்தடைந்து காசி, கயா, புத்த கயா, திரிவேணி சங்கமம் மற்றும் அயோத்தியா ஆகிய புண்ணிய தலங்களில் உள்ள ஆலயங்களை தரிசனம் செய்த இனிய பயண நினைவுகளுடன் அவரவர் இல்லம் நோக்கி புறப்பட்டுச் செல்கிறோம்.